ஒரு மனிதன் உயிரோடு இருக்கும் பொழுது அவனுக்கு எத்தனை மன்றங்கள் பாராட்டுவதில் கிடைப்பது என்பது பெரிதல்ல. அவன் மறைந்த பிறகு என்னையே நான் எடுத்துக்கொள்கின்றேன். என் மறைவுக்கு பிறகு எத்தனை மன்றங்கள் எத்தனை மக்கள் என்னை நினைக்கின்றார்கள் என்பதை பொறுத்துத்தான் நான் வாழ்ந்ததற்கு ஏதாவது நியாயமான காரணம் இருந்திருக்கிறது.
விடுதலை புலிகளுடைய கட்டமைப்பை வளர்ப்பதற்கு அவர் அவர்தான் காரணம் என்ற கோபத்திலே இந்திய இராணுவத்தினுடைய வருகைக்கு பிறகு எங்களுடைய புரட்சி தலைவர் அவருடைய சிலை உடைத்தெறியப்பட்டது.
Brand படியாக நாங்கள் இந்த காண எதை பற்றி பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னோம்னா உங்களை ஏற்கனவே தெரியும். இன்றைக்கு வந்துட்டு பார்த்தோம்னா ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி, அதாவது வந்துட்டு எம்ஜிஆருடைய பிறந்த நாள். ஸோ இந்த பிறந்த நாள் கொண்டாட்டம் வந்து பார்த்தோம்னு சொன்னால் இந்தியாவில் மட்டும் இல்லாமல் இலங்கையிலும் பல இடங்கள் நடந்து வந்து அதிலும் குறிப்பாக சொல்ல போனோம்னு சொல்லி சொன்னோம்னா யாழ்ப்பாணத்தில் வந்துட்டு இப்போ பாசையூர் பகுதியில் வந்துட்டு பார்த்தோம்னா சிறப்பாக நடந்து கொண்டிருக்கு. இன்னும் சரியாக சொல்ல போனோம்னு சொல்லி சொன்னா இங்கே வந்துட்டு நிறைய மக்களுக்கு வந்துட்டு இப்போ பொருளாதார உதவிகளையும் மற்ற வந்து இன்னும் நிறைய விடயங்களை வந்துட்டு செய்யணும். அதோட வந்து பிறந்த கொண்டாட்டம் நடக்குது. இதோட வந்து பார்த்தோம்னு சொன்னா இவர்களுக்கு வந்துட்டு அதாவது பெரிய ஒரு வரலாறு ஒன்று இருக்கு.
இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா இங்கே தான் எம்ஜிஆருடைய சிலை இருக்குது.
அதாவது இவருடைய இந்த அமைப்புகளுக்கு வந்து பார்த்தோம்னா பெரிய ஒரு வரலாறுகள் வந்துட்டு இருக்கு.
இந்த சிலையை ப பக்கத்தில் வந்து பார்த்தோம்னா எம்ஜிஆருடைய பிறந்தநாள் கொண்டாட்டம் நடக்க போகுது. இங்கே வந்து பார்த்தோம்னா சொன்னால் வெளியிலேயே வந்துட்டு பெரிய ஒரு கொடிகள் கட்டப்பட்டிருக்கு.
அதாவது ஜிம் பிரவுன் கோஸ்டினரால தான் இந்த நிகழ்ச்சிகள் நடத்தப்படுது.
அதாவது வந்துட்டு பிரான்ஸ் மக்கள் படை, மற்றது யூரோப் தமிழ் எம்ஜிஆர் ரசிகர் மன்றம்னு சொல்லி ரெண்டு பெரிய கொடிகள் வந்து கட்டி வைக்கிறோம்.
ஸோ அதுக்காக தான் நாங்கள் இந்த காணொலி வந்திருக்கோம். ஸோ வந்து இங்கே இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்குது, இந்த மாதிரி இப்படி செய்யணும்னு சொல்லி எல்லாம் பார்ப்போம்.
இதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி சொன்னோம்னா இங்கே இருக்கக்கூடிய எம்ஜிஆர் ரசிகர் மன்றம், அதாவது பாசையூரை சேர்ந்த ரசிகர் மன்றத்தினுடைய கிளைகள் வந்துட்டு வெளிநாட்டில் இருக்குது.
வாங்க நாங்கள் போயிட்டு பார்ப்போம்.
முக்கியமாக பிரான்ஸ்லையும் யூரோப்லையும் தான் இருக்குது. இவர்களுடைய அனுசரணையோட தான் வந்துட்டு இந்த நிகழ்ச்சி வந்துட்டு உலகம் நடந்து கொண்டிருக்கு. என்னென்னு சொல்லி சொன்னோம்னா கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கானவர்களுக்கு வந்துட்டு இங்கே உதவிகளை வந்துட்டு வழங்கினோம். இப்போ நாங்கள் வந்துட்டு எம்ஜிஆர் சதுக்கத்துக்கு வந்துன்னா இங்கே வந்து பார்த்தோம்னா உலகத்தில் முதலாக வைக்கப்பட்ட எம்ஜிஆருடைய பத்தடி சிலை இருக்குது. முதலாவது வைக்கப்பட்ட முழுமையாக வைக்கப்பட்ட சிலை. மற்ற இடங்களில் வந்து அருவா சிலை அமைச்சிருப்பினோம். ஸோ அப்படியே வந்து பார்த்தோம்னா இங்கே வந்துட்டு இந்த கொடுக்கக்கூடிய உலக உணவுகள் வந்து குவிக்கப்பட்டிருக்கு. அரிசி, ம சீனி, மற்றது மா என்று சொல்லி மூட்டை கணக்கை வந்துட்டு இங்கே குவிச்சிருக்கணும். ஒவ்வொரு பயனாளருக்கும் ஒவ்வொரு ஒரு மூட்டை வந்து கொடுப்பினோம். இப்போ இங்கே ரெண்டு பக்கம் வந்து குவிச்சிருக்கணும். அதோட வந்துட்டு எம்ஜிஆருடைய சிலையை வந்து பார்ப்போம். இந்த சிலை வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா, அதாவது எம்ஜிஆர் இறந்ததுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டு இருபத்தி மூணு இந்த நாலாம் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இங்கே இருக்கக்கூடிய ஜிம்ப்ரோன் கோசினரால் வந்துட்டு இது வந்துட்டு திறந்து வைக்கப்பட்டது. இந்த சிலை வந்து பார்த்தோம்னா யுத்தத்துக்கு பிறகு அழிவடைஞ்சு முன்னாள் மேயரால் வந்துட்டு முன்னாள் மாநகரசபை மேயரால் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு எம்ஜிஆர் பிறந்த நாளை முன்னிட்டு வந்துட்டு இதை திறந்து வைக்கப்பட்டது. இந்த சிலையிலையும் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா கீழே எம்ஜிஆரோட கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அந்த வசனங்களை வந்து எழுதியிருக்கணும். அதை விட வந்துட்டு பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இங்கே வந்துட்டு இந்த எம்ஜிஆருடைய கட்சி சின்னத்தையும் வந்து குறிச்சிருக்கணும். வேறு கீழே வந்து ஜிம்ப்ரவுன் கோஸ்டினருடைய பேர்களை வந்து குறிச்சிருக்கணும். மற்றது அப்படியே நாங்கள் இந்தியாவில் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இந்த எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் வந்துட்டு இங்கே நிகழ்ச்சி தொடங்க தான்.
உள்ளுக்கு தான் வந்து பார்த்தோம்னா எம்ஜிஆர் சிலை இருக்குது. எம்ஜிஆர் சிலை வந்துட்டு பார்த்தோம்னா இன்றைக்கு அதாவது வந்துட்டு கருப்பு சிவப்பு கொடிகளால் வந்துட்டு அலங்கரிக்கப்பட்டிருக்கு. அதாவது என்னுடைய எம்ஜிஆருடைய கட்சி கொடியான கருப்பு சிவப்பு கருப்பு கொடிகளால் அலங்கரிக்க இந்த சிலை வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா உலகத்திலேயே முதல் முதலாக எம்ஜிஆருக்கு வைக்கப்பட்ட முழு உருவச்சிலை. மற்ற இடங்கள்ல வந்து பார்த்தோம்னா அரைச்சிலை அப்படிதான் வச்சிருப்பாங்க. இது வந்து உலகத்திலே வைக்கப்பட்ட முதலாவது முழு முழுமையான உருவச்சிலை. அப்படியே இந்த எம்ஜிஆருடைய சிலையை தாண்டி இப்படி இங்கே பக்கம் வந்து பார்த்தோம்னு சொன்னீங்கன்னா பயனாளர்கள் வந்துட்டு இங்கே இருக்கணும். அதாவது வந்துட்டு இப்போ ரோட்டுங்க ரெண்டு பக்கம் வந்து பா கதிரையில் போட்டீங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட முந்நூறு பேருக்கிட்ட இந்த முறை பயனாளிகள் இருக்கணும்.
இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா நிகழ்ச்சியின் மைய கருத்தான இந்த எம்ஜிஆருக்கு வந்துட்டு மாலை அணிவிக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி வந்துட்டு இப்போ நடைபெற போகுது.
என் பெயரிலே மன்றங்கள் வைத்திருப்பவர்களை பார்த்து நான் கூறுவதை இங்கே நான் கூற விரும்புகின்றேன். ஒரு மனிதன் உயிரோடு இருக்கும் பொழுது அவனுக்கு எத்தனை மன்றங்கள் பாராட்டுவதில் கிடைப்பது என்பது பெரிதல்ல.
இதில் வந்து பார்த்தோம்னு சொல்லி எம்ஜிஆருக்கு அந்த மாலை அணிவிக்கிற நிகழ்ச்சி வந்துட்டு நடைபெற்று கொண்டிருக்குது.
அவன் மறைந்த பிறகு என்னையே நான் எடுத்துக்கொள்கின்றேன். என் மறைவுக்கு பிறகு எத்தனை மன்றங்கள் எத்தனை மக்கள் என்னை நினைக்கின்றார்கள் என்பதை பொறுத்துத்தான் நான் வாழ்ந்ததற்கு ஏதாவது நியாயமான காரணம் இருந்திருக்கிறது என்று நினைப்பதற்கு அது உதவியாக இருக்க முடியும்.
அடுத்ததாக வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இங்கே வந்துட்டு நூற்றி ஒன்பதாவது பிறந்த நாள் ஆண்டாக நூற்றி ஒன்பது பயனாளிகளுக்கு வந்துட்டு உணவுப் பொருட்களும் அதை விட வந்துட்டு பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் ஐயாயிரம் ரூபா பணப்பொதி வந்துட்டு பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் ஐம்பது பேருக்கு வந்துட்டு இங்கே கொடுக்க போயிடணுமா. ஸோ இப்போ முதல்ல வந்துட்டு உலர் உணவு பொதிகளை வந்து கொடுத்து கொண்டு இருக்கணும். இப்போ இதில் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா பயனாளர்கள் வந்துட்டு வரிசையை வாங்கி கொண்டு போகிறத பார்க்கக்கூடிய இருக்குது. இது வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இவர்கள் இப்போ ஒவ்வொரு வருடமும் வந்துட்டு தொடர்ந்து எண்ணிக்கை வந்து கூட்டி கொண்டு போயினோம்.
இவர்களுக்கு வந்து பார்த்தோம்னா அரிசி மா சீனி என்று சொல்லி நிறைய உணவு உலர் உணவு பொருட்களை வந்து வழங்கி கொண்டிருக்கிறோம்.
அதே பயனாளர்களையும் கூட கொடுத்து கொண்டிருக்கணும்.
அதே மாதிரி இங்கே பக்கம் வந்து பார்த்தோம்னா இந்த பக்கம் நிறைய பயனாளர்கள் எங்களுடைய வரிசையில் இருக்கிறதையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது.
இதுல வந்து பார்த்தோம்னா உணவு உதவிகளை த தொடர்ந்து இப்போ பண உதவி, அதாவது வந்துட்டு ஐயாயிரம் ரூபா காசு வந்துட்டு தொகை வந்துட்டு கொடுக்கக்கூடிய உதவி வந்து இது வந்துட்டு ஐம்பது பேருக்கு கொடுக்கணுமா.
அப்படியே முன்னுக்கு வந்து பார்த்தோம்னா இந்தியாவில பக்கம் வந்துட்டு இந்த விளையாட்டு போட்டிகள், சிறுவர்களுக்கான விளையாட்டு போட்டிகள் வந்து நடந்து கொண்டிருக்கு. நான் சங்கீத கதிரை செய்ய பயணம் போல இருக்கு.
வணக்கம். இன்று புரட்சி தலைவர் பொன்மனச் செம்மல் மக்கள் திலகம் எம்ஜி ராமச்சந்திரன் அவருடைய நூற்றி ஒன்பதாவது ஜனன தினத்திலே நாங்கள் பாசையூர் மண்ணிலே நாங்கள் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே புரட்சி தலைவருடைய தலைவருடைய வரலாறு ஒரு மிகப்பெரிய வரலாறு. நாங்கள் அதை சுருக்கமாக சொல்லிவிட முடியாது. இருந்தாலும் இலங்கை மண்ணிலே பிறந்து இந்திய தேசத்தை ஆண்டு தமிழ்நாட்டை ஆண்ட ஒரு பெரும் மகா மன்னன், அவ்வாறான ஒரு பெருந்தகைக்கு நாங்கள் விழா எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி அவர் இயற்கை எய்தியவுடன் நான் நினைக்கின்றேன் இலங்கையிலே முதன் முதலாக நிறுவப்பட்ட புரட்சி தலைவருடைய சிலை என்று சொன்னால் அது பாசையூர் மண்ணிலே ஜிம் பிரவுன் கோசியினரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த சிலை உடனடியாக உருவாக்கப்பட்டது. அவர் இறந்த ஒரு வருடத்துக்குள்ளேயே முதன் முதலாக சிலை இலங்கையிலே உருவாக்கப்பட்டது என்று சொன்னால் அது எங்களுடைய பாசையூர் மண்ணிலே ஜிம் பிரவுன் குழுவினரால் உருவாக்கப்பட்ட சிலையாகத்தான் இருக்க முடியும் என்பது அசைக்க முடியாத ஒரு உண்மை. அவை அதாவது தொடர்ந்து வந்த நாட்டில் ஏற்பட்ட உள்நாட்டு யுத்தம் காரணமாக இந்திய இராணுவத்தினுடைய வருகைக்கு பிறகு எங்களுடைய புரட்சி தலைவர் அவருடைய சிலை உடைத்தறியப்பட்டது. அதனுடைய காரணம் என்னென்று சொன்னால் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு அத்திவாரம் விட்டவர், அவருக்கு நிதி உதவி செய்தவர், இயக்கத்தை விடுதலை புலிகளுடைய கட்டமைப்பை வளர்ப்பதற்கு அவர் அவர்தான் காரணம் என்ற கோபத்திலே அவர் உடனடியாக
விளையாட்டுப் போட்டிகளுக்கான பரிசுகளை ஊரை சேர்ந்த ஆசிரியர் சிவலோகநாதன் அவர்கள் வழங்குகிறார்.
தரைமட்டமாக்கினார்கள் அந்த சிலையை. ஆகவே ஒரு யுத்தம் முடிந்த ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு நாங்கள்
அதிபர் சிவலோகநாதன் அவர்கள் வழங்குகிறார். முதலாவதாக நூறு மீட்டர் ஓட்டம் முதலாம் இடம், இரண்டாம் இடம்.
இதை நிப்பாட சொல்லு அந்த புரட்சி தலைவருடைய சிலையை அவர்கள் உருவாக்கும் போது ஐந்து அடி உருவ சிலையாக தான் உருவாக்கப்பட்டிருந்தது. அது சிதைக்கப்பட்ட பிறகு மீண்டும் வடக்கு மாகாண சபை உருவாக்கப்பெற்ற பிறகு நாட்டிலே மக்களுடைய ஆணை கொண்ட ஒரு அரசியல் கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட்டது நீண்ட இடைவெளிக்கு பிறகு. அதன் பின்னர் அச்சநிலை இருந்தாலும் நாங்கள் மீண்டும் புரட்சி தலைவருடைய சிலையை உருவாக்க வேண்டும் என்று அந்த ரெண்டாயிரத்தி அவருடைய தொண்ணூற்றி ஒன்பதாவது எட்டாவது வயதில இந்த சிலையை நாங்கள் உருவாக்கிறோம். இந்த சிலை பத்தடி உருவம் கொண்ட ஒரு உயரம் கொண்ட ஒரு சிலையாக உருவாக்கப்பட்டது. ஆகவே நாங்கள் உடனடியாக இறப்புக்கு பின் இந்த சிலையை இந்த கோசினர் ஜுப்ரவுன் கோசினர் உருவாக்கியது மட்டுமல்லாமல் இன்றைக்கு இன்று வரையில தொடர்ந்தும் அவருடைய நினைவாக பல சமூக பணிகள், ஏழை எளியவர்களுக்கு உதவுகின்ற செயல்பாடுகள், நிதியுதவி திட்டங்கள் போன்ற பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அது போன்று இன்று நூற்றி ஒன்பதாவது ஜனன தினத்திலும் இந்த நிகழ்வை இன்று சிறப்பாக இவர்கள் முன்னிறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்வுக்கு இந்த மண்ணிலிருந்து இந்த சிலையை உருவாக்கும் போது இருந்த பலர் தற்பொழுது புலம்பெயர் தேசத்திலே இருக்கின்றார்கள். குறிப்பாக பரிசில் இருக்கக்கூடிய பிரான்ஸ் ஐரோப்பிய எம்ஜிஆர் மன்றம் எங்களுடைய மக்கள், எங்களுடைய உள்ளூர் மக்களுடைய அதிகமாக எண்ணிக்கையை கொண்ட ஒரு கட்டமைப்பு. அவர்கள் வருடா வருடம் பெருந்திரளான நிதியை இங்கே அனுப்பி இந்த மக்களுக்கு உதவி செய்ய தொடர்ந்தும் தூண்டிக் கொண்டிருக்கின்றார்கள். கடந்த இந்த சிலை உருவாக்கப்பட்ட காலத்திலிருந்து அவர்களுடைய உதவிக்கு நாங்கள் என்றும் நன்றியுடையவர்களாக இருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து கடந்த ஐந்து ஆண்டுகளாக பிரான்சில் இருக்கக்கூடிய மக்கள் படையினர் அவர்களும் எம்ஜிஆருடைய மிக முக்கியமான ரசிகர்கள் பலர் இருக்கின்றார்கள். அவருடைய இந்த நாளிலே தாங்களும் ஈகை செய்ய வேண்டும் என்று வருடா வருடம் ஐம்பது பேரை தெரிவு செய்து அவர்களுக்கு தலா ஐயாயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் நூற்றி ஏழாவது பிறந்த தினத்தை இந்தியாவில இருந்து வந்த பிரமுகர்களோடு சிறப்பாக நாங்கள் நடாத்தி இருந்த நாங்கள் இனிமே இனி அடுத்த நிகழ்வு நூற்றி பத்தாவது பிறந்த தினத்தை மிக பிரமாண்டமாக செய்வதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அடுத்த ஆண்டு இதே நாளிலே எங்களுடைய தென்னிந்தியாவிலிருந்து எம்ஜிஆருடைய தொண்டர்கள், அரசியல் முன்னாள் அரசியல் தலைவர்கள், சினிமா கலைஞர்கள் என்று பலரும் கலந்து கொள்வதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுத்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுடைய வருகையின் வருகையை கொண்டு நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி இந்த மேற்படி நிகழ்வு நூற்றி பத்து எம்ஜிஆர் நூற்றி பத்து என்ற அவருடைய பிறந்த தின கொண்டாட்டம் மிக சிறப்பாக நடைபெற நடைபெறுவதற்குரிய சகல ஏற்பாடுகளும் நாங்கள் கடந்த வருடமே இருந்து ஆரம்பித்து விட்டோம். மிக பிரமாண்டமான நிகழ்வாக நாங்கள் இந்த இடத்திலே அதை ஏற்பாடு செய்ய காத்திருக்கின்றோம். நன்றி.
இங்கே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா சிறுவர்களுக்கான விளையாட்டுக்கு இப்போ விளையாட்டு போட்டிக்கான பரிசுகளை வழங்குற நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கு.
ஏ ஆத்விக்.
இப்போ வந்து பார்த்தோம்னா முன்னாள் யாழ் நகர மேயர் வந்துட்டு இப்போ பரிசுகளை வழங்கி கொண்டு இருக்கிறார்.
நூறு மீட்டர் பெண்கள் ஓட்டம் முதலாம் இடம் ஆலா அஸ்லி,
இப்போ இன்னும் சிறப்பாக சொல்லணும்னா இந்த நிகழ்ச்சி வந்துட்டு எம்ஜிஆருடைய நினைவாக மட்டும் மட்டும் இல்லாமல் நிறைய விடயங்களை இங்கே வளர்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இருக்குது.
இரண்டாம் இடம் எஸ் சியோனா,
அதாவது வந்துட்டு மக்களுக்கு உணவு இது உணவு உதவி வழங்குறதை விட நிறைய விளையாட்டு போட்டிகள் மற்ற சிறுவர்களுக்கான நிகழ்ச்சிகள்னு சொல்லி நிறைய விளையாட்டுகளை இங்கே அந்த நிகழ்ச்சிகளை வந்து நீங்கள் செய்து கொண்டிருக்கணும்.
மூன்றாம் இடம் டி ஜெனிபர். பலூன் உடைத்தல் முதலாம் இடம் ஈனோக் ஜெனிஸ்டர்.
இரண்டாம் இடம் சமீரா.
இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னா எங்களை பற்றி எம்ஜிஆரோட வந்து நிற்கிறோம். அவர்கிட்ட வந்துட்டு இந்த எம்ஜிஆர் நிகழ்ச்சி கேட்டு பார்க்க போறோம்.
இன்று நாங்கள் எம்ஜிஆர் பிறந்த தினம். அதில் இங்க பாசையூர் எம்ஜிஆர் சிலையில உதவி திட்டங்களும் போட்டிகள் பரிசளிப்புகளும் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறாங்க. அதே நேரத்தில் இப்ப எங்களுக்கும் ஒரு அழைப்பு தந்து நான் ஒரு கலைஞன் வந்து ஒரு ஒரு சில பாடல்களை நடிக்குமாறு கேட்டுக்கிறாங்க. அதை செய்து கொண்டிருக்கிறேன்.
என்னென்ன பாட்டு நடிக்க போறீங்க?
ஆஹ் நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற அந்த பாட்டு எனக்கு சத்தம் கொஞ்சம் எல்லாம் பல மேடைகளை கண்டு நாடகம் நடிக்கலாம்.
பாடியும் காட்டலாம் தானே? சரி சரி.
இப்ப அந்த சத்தத்தோட பிரச்சனையா போயிட்டு.
ஆ ஓகே ஓகே.
ஓ ஓ மற்றது பாடும்போது அந்த காற்று பாட்டை செய்யலாம் என்று நினைக்கிறோம்.
வேற வேற என்ன பாட்டு? அடுத்த பாட்டு? அது ரெண்டு பாட்டு தான்.
பாட்டுகள் செய்யலாம். அதோடு எங்களை மற்ற இன்னொரு பாடலை கொண்டு வந்து நான் கொடுத்து கொடுத்தெல்லாம் கொடுத்தான் பாடல்.
கொடுத்ததெல்லாம்
அது டைமை பொறுத்து
அவன் எம்ஜிஆர் பாட்டுலாம் எல்லாம் கொண்டு இருக்கீங்க.
எல்லா கலைஞர பாட்டுகளும் செய்யறோம். இப்ப சமீபமாக இப்ப நாளைக்கு நாளைக்கு முதல் படைப்பாசியனோடு செய்யலாம்.
ஆ
இப்ப ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒவ்வொரு பேரை சொல்றாங்க. இவங்களை எம்ஜிஆர்ன்றாங்க, இவன் இவங்க படையப்பான்றாங்க. மற்ற சூப்பர் ஸ்டார் நான் டிக்டாப்புக்குள்ள எப்ப முதலாவது காலடி வைக்கணும் அந்த முதலாவது பாடல் ஆஹ் எங்களுக்கு ஒரு எழுபத்தி எண்ணாயிரம் பேருக்கிட்ட பாட்டு விட்டுட்டாங்க. அந்த பாட்டு என்ன பாடல் என்றால் ஆஹ் தாலாட்ட வருவாயா அந்த பாட்டு, விஜயோட பாடல்.
விஜய்,
தாலாட்டு வருவாங்க.
விஜயோட பாடல் எழுபத்தி எண்ணாயிரம் பேருக்கிட்ட இந்த பாட்டு.
அதுக்கு என்ன நீங்க அந்த பாட்டுக்கு ஆக்டிங் செய்திருக்கிறீங்களா?
ஆமாம், செய்திருக்கிறோம். அதை செய்து கொண்டு கேட்கினா எம்ஜிஆர் பாடல், சிவாஜியோட பாடல் செய்து கொண்டு கேட்கிறேன். இப்ப ரஜினியோட செய்ய சொல்லி எல்லா நடிகர் பாடல்களும் நான் இப்ப செய்து கொண்டு வருகிறேன்.
உங்களுக்கு எந்த ஆட்ட எந்த நடிகை பாடல் செய்யறது உங்களுக்கு விருப்பமா இருக்கு?
எனக்கு எம்பி சிவாஜி தான் விருப்பம்.
ஆ
இந்த இளம் சமுதாயம் எங்களுக்காக இந்த பாடல்களை நடிகின்ற கேட்டிருக்கிறாங்க. இப்ப அந்த பாடல்களை நடிச்சு கொண்டிருக்கிறோம். ஆஹ் உண்மையில மக்களால பல கிடைக்கிற பாராட்டுகளை பார்க்க மனம் நிறைந்த சந்தோஷம்.
ஓகே.
ஓகே.
எழுபத்தஞ்சாம் ஆண்டு நான் முதலாவது கலைஞரான ஹால் வைக்கிறான். எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு இன்றைக்கு ஐம்பத்தொரு வருடம் நான் ஐம்பத்தொரு வருடம் நான் அந்த கலையை இப்போ நடிச்சு கொண்டிருக்கிறேன்.
இன்றைக்கு எம்ஜிஆர் பிறந்த நாள்.
எம்ஜிஆர் தெரியுமா உங்களுக்கு? எம்ஜிஆர் தெரியுமா?
ஓ.
என்னண்டு படம் தான் பாக்குறீங்களா? படம் தான் பாக்குறீங்களா? எம்ஜிஆர் படங்கள் என்னடா எம்ஜிஆர் படம் தான் பாக்குறீங்களா?
ஓ.
ஏன் என்ன எல்லாருக்கும் தெரியும். உங்களுடையா உங்களுக்கு தெரியுமா எம்ஜிஆர்? உங்களுக்கு எம்ஜிஆர் தெரியுமா?
இல்ல.
தெரியாதா? அப்ப அந்த சிலையில இருக்கிற வேற யாரு?
எம்ஜிஆர்.
அது சரி, எம்ஜிஆர் யாருன்னு தெரியுதா?
ஓ.
தெரியுமா?
ஓ.
ஆ, எத்தனை வயசு உங்களுக்கு? எத்தனை படிக்கிறீங்க?
ரெண்டாம் ஆண்டு.
ரெண்டாம் ஆண்டுல அப்ப எம்ஜிஆர் தெரிஞ்சிருக்கு.
இல்ல, என்ன ரெண்டாம் ஆண்டு போட்டி நடக்கலாம் தெரியும்.
ஆ, எம்ஜிஆர்.
ஓ.
சரி, ஓகே. என்ன போட்டியில விளையாடுனீங்க?
பலூன் எல்லா போட்டியிலும் தெரியும்.
எல்லா போட்டியில. எத்தனை ஆண்டுடா?
ஒன்லேயும் விட முடியுது.
விளையாடுறோம் அவன் தானே.
நான் தான் ஒன்லேயும் விட முடியும்.
வெற்றி பெற முக்கியம் இல்லை, விளையாடுற அவன் தானே.
ஓ.
எல்லாத்துலயும் விளையாடணுமா? ஓகே, போயிருங்க. நீங்க என்ன விளையாட்டு விளையாடுனீங்க?
இன்றைக்கு எங்கட எல்லாட்ட மனதில இருக்கிற எங்கட எம்ஜிஆர்.
எம்ஜிஆர் தெரியுமா? எத்தனை ஆண்டுடா?
நான் எட்டாம் ஆண்டு, இந்த வருஷம் எட்டாம் ஆண்டு.
எட்டாம் ஆண்டு. எட்டாம் ஆண்டு சொன்னால் எம்ஜிஆர் படமே பார்த்துருக்கீங்க?
எங்கட எங்கட அப்பப்பா எல்லாம் சொல்றவருங்க.
சொல்றேன், நீங்க பார்த்துருக்கீங்களா எம்ஜிஆர் படங்கள்?
ஓர் ஒன்று ரெண்டு எல்லாம் பாத்துக்கிறேன், பேர் மறந்துச்சு.
பேர் மறந்து. ஆ, அப்ப எம்ஜிஆர் பாட்டுகள் அது தெரியுமா? ஒரு பாட்டு சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க.
வேணாம் வேணாம். இல்ல இல்ல வேணாம்,
படிக்க தேவையில்ல, பாடுற பேரு சொல்லுங்க.
மறந்து அப்படிலாம் சொல்ல தெரியாது.
மறந்து போச்சு அப்படின்னு சொல்லலாம். நான் எம்ஜிஆர் படமெல்லாம் பார்த்துருக்கேன். சரி, ஓகே, பாப்போம் வாங்க. சரி, ஓகே.
ஏழை என்றால் வெளிச்சந்தர மறுத்திடுமா? உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்?
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
ஓ, ஜிம்பம் கோசி எழுபத்தி ஓராம் ஆண்டு இந்த சிலையை உருவாக்கினார்கள். அதன் பின் நாங்கள் எம்ஜிஆர் நற்பணி மன்றம் என்று இந்த மன்றம் ஒன்றை நாங்கள் உருவாக்கினோம். நற்பணி மன்றம் ஒன்றை உருவாக்கி அந்த நேரத்துல வந்து இங்க உள்ள இந்த சிலை, இதுக்கு முதல் இருந்த சிலையை இராணுவத்தினர் சேதப்படுத்தி அடியோட சேர்த்துட்டாங்க. அதன் பிற்பாடு எங்களது இந்த நற்பணி மன்றத்தின் போஷகர் இம்மனுவல் டானல், நாங்கள் அவர் வந்து இந்த சிலையை நிறுவி தந்திருக்கிறார். அதன் பிற்பாடுதான் இது பிரம்மாண்டமான ஒரு இடத்துல வந்திருக்கு இந்த சிலை. அதுலயும் பாருங்க, இப்ப ஆஹ் இலங்கையில முதல் முதல் கட்டின நிறுவப்பட்ட சிலை என்றால் அது பாசையூர்ல தான்.
எம்ஜிஆர்
இவர்கள் வந்து ஆறு போன முறை வந்து இந்த விஜயன் விஜயன் என்ற இந்தியாவில இருந்து வந்தார்கள். அவையில் ஒரு அஞ்சாறு பேர் வந்தார்கள். அவையில் சொன்னாங்க, இந்தியாவிலோட இந்த அளவு உயரத்துல இல்லையாம் சிலை, இதுவான உயர்ந்த சிலை வந்து அவர் பெரிய பாராட்டுகளை தான் சொல்லி போட்டு போனார். அதுல வந்து பார்க்கவே எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியா இருந்தது மகிழ்ச்சியா இருந்தது.
ஓகே மக்களே, நாங்கள் வந்து இந்த காணொலியில் வந்துட்டு யாழ்ப்பாணம் பாசையூர் பகுதியில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் நடைபெற்ற எம்ஜிஆருடைய நூற்றி ஒன்பதாவது பிறந்த நாள் கொண்டாட்டத்தை பற்றி இந்த காணொலியில் பார்த்துருக்கோம். இந்த காணொலி வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு சொல்லிக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண போட்டு உங்களுடைய நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக உங்களோட கருத்துக்களை வந்துட்டு சொல்ல மறந்துடாங்க. ஸோ இதே மாதிரி வந்து பார்த்தோம்னா நாங்கள் வந்து யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் வந்து பார்த்தோம்னா அண்ணா எம்ஜிஆர் கழகத்தினால் வந்துட்டு செய்யப்பட்ட எம்ஜிஆருடைய நூற்றி ஒன்பதாவது பிறந்த நாள் கொண்டாட்டத்தை பற்றி காணொலி வந்து போட்டிருக்கோம். ஸோ அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் வந்து கொடுக்குறேன். ஸோ அதுலேயும் வந்து செக் பண்ணி பாருங்க. நாங்கள் அடுத்ததாக இன்னொரு காணொலி சந்திப்போம். அது வரைக்கும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் இனி தொடர்ந்து நிறைய கண்டென்ட் போடுவோம். ஸோ அது வரைக்கும் அடுத்த காணொலி சந்திப்போம். அதுக்கு நன்றி, வணக்கம்.